அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம். அன்புள்ளங்களே, நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு பார்த்தீங்கன்னா சுகப்பிரசவம். அதாவது தாயும் சேயும் நலமாக சுகப்பிரசவத்தோட ஆனந்தமாக பிறந்து குடும்பத்தோட சந்தோஷமாக வாழணுங்க. ஸோ சுகப்பிரசவம் ஆகிறதுக்கு என்னென்ன முறைகளெல்லாம் கையாளணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம ரொம்ப ஒரு சுருக்கமாகவும் விரிவாகவும் பார்க்க போகிறோம். அன்பு உள்ளங்களே, அவர்களே, தாய்மார்களே, என்னுடைய தங்கைகளே, சகோதர சகோதர உறவுகளே, நண்பர்களே, நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நல்ல பதிவுகளெல்லாம் நான் சொல்ல போகிறேன். ஆன்மீகம் கலந்து தாங்க வாழ்க்கை. அதாவது இயற்கையோடு ஒன்றிணைஞ்சு வாழ்கிறது தானே வாழ்க்கை. ஸோ மெய்யியல் ஞானம் இல்லாத வாழ்க்கை வந்து யாருடைய வாழ்க்கையும் வந்து பூர்த்தியாகாதுங்க. ஸோ அதனால் மெய்யியல் வாழ்க்கையோடு சேர்ந்து வாழ்கிறது தான் வாழ்க்கை. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு வந்து சுகப்பிரசவம். ஸோ சுகப்பிரசவம் ஆகிறதுக்கு சில மந்திரங்களை முன்னாடியே சொல்லிடுறேன், அதை நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஏதாவது நோட் இருந்தால் எடுத்து எழுதி வச்சுக்கோங்க. எழுதி A4 ஷீட்டில் உங்களுடைய பெட்ரூம்லேயோ அல்லது பூஜை அறையிலையோ வந்து கண்ணுக்கு தெரிகிற மாதிரி எப்பயுமே பார்வைப்படுற மாதிரி உட்கார்ற நேரத்துலையோ தூங்குற நேரத்துலையோ ஸோ உங்கள் டிவி இருக்கிற அறையிலையோ வந்து நீங்கள் ஒரு A4 ஷீட்டில் வந்து எழுதி நீங்கள் டேப் போட்டு ஒட்டி வச்சுக்கோங்க. ஃபோன் இருந்தால் ஃபோனில் நோட்ஸில் நோட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? திருவருட்பாவில் அகவலில் ஒரு மகாமந்திரம் சொல்லியிருக்காரு. இது என்ன அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, குழந்தை வயிற்றுல வந்து கரு தரிச்சிருச்சு அப்படின்னா கரு கலையாமல் இருக்கிறதுக்காகவும், உடலில் நோய் பிணி ஏதாவது வந்து ஏற்பட்டிருக்குது அப்படின்னாலும் அந்த நோய் பிணி தீர்றதுக்காகவும் இந்த மகாமந்திரத்தை இந்த மந்திரத்தை நான் சொல்கிறேன். ஸோ இந்த மகாமந்திரத்தை நீங்கள் தொடர்ந்து எப்போதுமே வந்து சொல்லிக்கிட்டே இருங்க, மனசில் சொல்லிக்கிட்டே இருங்க. ஸோ அந்த விஷயத்தை நீங்கள் கரெக்டாக பின்பற்றுங்க. அதாவது தாய் கருப்பையினுள் தங்கிய உயிர்களை ஆய்வுற காத்தருள் அருட்பெரும் ஜோதி அப்படின்னு சொல்லணும். இன்னொரு முறை சொல்கிறேங்க, தாய் கருப்பையினுள் தங்கிய உயிர்களை ஆய்வுற காத்து அருள் அருட்பெரும் ஜோதி. உடல் உரு பிணியால், உடல் உரு பிணியால் உயிர் உடல் கெடா வகை அடலற காத்தருள் அருட்பெரும் ஜோதி. மீண்டும் மீண்டும் நீங்கள் இந்த வீடியோவை கேட்டு நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. இந்த இரண்டு மந்திரங்களையும் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இந்த இரண்டு மந்திரங்களை சொல்கிறதுக்கு முன்னாடி மகா மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். அதாவது அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஸோ உங்களுக்கு இந்த மந்திரம் பிடிச்சிருந்தா இந்த மந்திரம் சொல்லுங்கள். ஸோ வள்ளலார் வந்து இது தலையாய மந்திரம்னு சொல்லியிருக்காரு, இதுவே மகா மந்திரம்னு சொல்லியிருக்காரு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மகா மந்திரத்துக்கு ஒரு விளக்கம் நான் மீண்டும் அடுத்த காணொலியில் போடுறேன். நான் தெளிவாக இன்னொரு முறை சொல்லிடுறேன்.
அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. இந்த மகாமந்திரத்தை சொல்லிட்டு அடுத்த விஷயம், தாய் கருப்பையினுள் தங்கிய உயிர்களை ஆய்வுற காத்தருள் அருட்பெருஞ்ஜோதி. ரெண்டாவது சொல்லிட்டீங்களா? மூணாவது ஒரு விஷயம் பண்ணணும், அதுதான் மறக்காம செய்யணும். 3 தடவை அருட்பெருஞ்ஜோதி அபயம், அருட்பெருஞ்ஜோதி அபயம், அருட்பெருஞ்ஜோதி அபயம். ஸோ இதுதாங்க அந்த ஃபார்மெட்டு. ஸோ இந்த முறைப்படி நீங்கள் வந்து பிரார்த்தனை எப்போதுமே சொல்லிகிட்டே இருக்கணும். மனசில் இதை சொல்லிகிட்டே இருங்க. அது ஆட்டோமேட்டிக்காக மனசு பதிவாயிடுச்சுன்னா, ஆழ்நிலை மனதில் பதிவாயிடுச்சுன்னா அதுவே ரீகால் பண்ணிகிட்டே இருக்கும். அடுத்து ஒரு மந்திரம் சொல்கிறேன், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. உடற்பிணி அனைத்தையும் உயிர்ப்பிணி அனைத்தையும் அடற்பர தவிர்த்தருள் அருட்சிவ மருந்தே. இது சொல்லிட்டு அருட்பெருஞ்ஜோதி அபயம் 3 முறை சொல்லிருங்க. கர்ப்பிணி பெண்கள் பிரசவமாக இருக்கக்கூடிய என்னுடைய சகோதர உறவுகள் வந்து என்ன நம்ம படுக்கக்கூடிய கட்டில் பார்த்தீங்கன்னா கைத்து கட்டிலில் படுங்க. ஸோ கைத்து கட்டிலில் படுத்தா சுகப்பிரசவம் 100% ஆகுங்க. ஆமாங்க, அப்படியே ஆடல் பாடலாக கொஞ்சம் ஃப்ரீனஸாக இருக்கணும். அது கொஞ்சம் கட்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ளெக்சிபிலிட்டியாக இருக்கும். ஸோ அந்த கைத்து கட்டிலில் படுக்கும்போது இந்தாண்ட வந்துருச்சு அந்தாண்ட வந்துருச்சு படுக்கிறதுக்கும் நமக்கு நல்லாயிருக்கும், குழந்தையும் பெறடுறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ வந்து மரக்கட்டிலில் படுக்கிறத விட நீங்கள் வந்து கைத்து கட்டிலில் படுக்கிறது ரொம்ப நல்லது. ரொம்ப தொங்கல் கட்டிலில் படுத்துறாதீங்க. கட்டில் நல்லா இறுக்கி கட்டி நீங்கள் கைத்து கட்டிலில் படுங்க. ஸோ சுகப்பிரசவம் ஆகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா கைத்து கட்டிலேயே படுங்க, சுகப்பிரசவம் கண்டிப்பாக ஆகும். இது ஒரு முறை. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து வெற்றிலை 3 நேரம் போடணுங்க. கர்ப்பிணி பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா உணவுக்கு, காலை உணவுக்கு பிறகு வெற்றிலை 3 நேரம் போடணும். காலை, மதியம், இரவு. காலையில் ஒரு பாக்கு வந்து இருக்கணும் வெற்றிலை, ஒரு வெத்தலை, ஒரு பாக்கு, கொஞ்சமாக சுண்ணாம்பு. மதியம் பார்த்தீங்கன்னா ஒரு வெற்றிலையில் அரை பாக்கு மட்டும், காலையில் ஒரு பாக்கு, மதியம் அரை பாக்கு போடுங்க. சுண்ணாம்பு கொஞ்சமாக சேர்த்திக்கோங்க. சுண்ணாம்பு அதிகமாக சேர்த்தக்கூடாது, புண்ணாயிடும். ஸோ ரொம்ப சுண்ணாம்பு கம்மியாகவே பயன்படுத்துங்க. சுண்ணாம்பு கொஞ்சம் புண்ணாக்கிடும். அதனால் வந்து காலையில் வந்து ஒரு பாக்கு, ஒரு வெற்றிலை ஒரு பாக்கு சுண்ணாம்பு மிதமாக சேர்த்திக்கோங்க. மதியம் சுண்ணாம்பு மட்டும் கூடுதலாக இருக்கணும், பாக்கு அரை பாக்காக இருக்கணும். ஸோ இது உணவுக்கு அப்புறம் போடுங்க. இரவு பார்த்தீங்கன்னா வெற்றிலை 2 வெற்றிலை எடுத்துக்கோங்க. 2 வெற்றிலையில் பாக்கு கால் பங்கு பாக்கு போதும். சுண்ணாம்பு பட்டும் படாமல் தடவிட்டு உணவுக்கு பிறகு போட்டுக்கோங்க. அடுத்து இது நீங்கள் பண்ணும்போது என்ன ஆகும்னா வயிறும் சுத்தமாகும், ரத்தோட்டமும் சீராக இருக்கும், குழந்தையுடைய சுவாச பகுதி, உங்களுடைய சுவாசம், பிளட் ப்ரெஷர் எல்லாமே சரியாக இருக்குங்க. வெற்றிலையில் அவ்வளோ மகத்துவம் இருக்குது. வெற்றிலை சாப்பிடும்போது சுகப்பிரசவமே ஆகும். இதுதான் உண்மையான விஷயம். ஸோ வெற்றிலை தொடர்ந்து பயன்படுத்துங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த தாய்மார்கள் வந்து குழந்தை ஆன உடனே 4-5 மாதத்துல இருந்து சரிவர கழிவுகள் வெளியேறாது, மலம் வந்து கட்டிக்கும். ஸோ அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா இரவு நேரம் கடுக்காய் பொடி, ஸோ கடுக்காய் வந்து கொட்டை நீக்கிய கடுக்காய் பொடி நாட்டு மருந்து கடையில் இருந்தால் பாருங்கள், கிடைச்சா பாருங்கள். அப்படி இல்லைன்னா நீங்களே கடுக்காய் வந்து வாங்கி அதை நல்லா உடச்சி அரிசி தண்ணி, அரிசி கழுவுற தண்ணியில் நல்லா ஊற போட்டு ஒரு 2-3 மணி நேரம் ஊற போட்டு திரும்பியும் வெயிலில் காய வச்சு 2-3 நாள் வெயிலில் காய வச்சு நீங்கள் வந்து அதாவது அரைக்கிற மிஷினில் எங்கேயாவது பக்கத்தில் இருந்துச்சுன்னா அங்கே போய் அரைச்சி நீங்களே வந்து ஒரு டப்பாவில் போட்டு பயன்படுத்திக்கோங்க. ஸோ கடுக்காய் வந்து எப்படி பயன்படுத்தணும்னா உணவுக்கு பிறகு தான் கடுக்காய் பயன்படுத்தணும். வெற்றிலை போட்ட பிறகும் வந்து நீங்கள் வந்து கடுக்காய் பொடி பயன்படுத்தலாம். திருநீர் எடுத்து நெற்றியில் இடுற அளவுக்கு மட்டும் குங்குமம் எடுத்து நெத்தியில் வைப்பீங்க இல்லைங்களா, அந்த அளவுக்கு இவ்வளோ அளவுக்கு எடுத்து வெந்நீரில் சுடுதண்ணியில் லைட்டாக கலந்து குடித்தா போதும், கழிவுகள் முற்றிலுமாக வெளியேறிடும். ஸோ கடுக்காய் என்னது, குழந்தைக்கு அதாவது கடுக்காய் சாப்பிட்டால் மிடுக்காய் வளரலாம்பாங்க. தோல் சருமம் நல்லா இருக்குங்க, தாய்மாருக்கும் தோல் சருமம் நல்லாயிருக்கும், குழந்தைக்கும் ஸ்கின் சார்ந்த தோல் சார்ந்த எந்த பிரச்சனையும் வராது, உடல் உறுப்புகள் சூப்பராக இருக்கும். ஏன்னா அதில் துவர்ப்பு சக்தி இருக்கிறதுனால கழிவு வெளியேற்றிரும். ஹியூமினிட்டி பவர் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது, அதில் இரும்பு சத்து அதிகமாக இருக்குது, அதில் பார்த்தீங்கன்னா ரத்த சிவப்பணுக்கள் அதிகமாக உற்பத்தி ஆகும். ஸோ இதை தொடர்ந்து பின்பற்றுங்க. அடுத்து இன்னொரு மெசேஜ், தாய்மார்களுக்கு பனிக்குட நீர் வந்து குறைவாயிடுச்சு குழந்தைக்கு அப்படிங்கிற ஒரு பெரிய வருத்தம் இருக்கும், அதுக்கு ஒரு பயம் இருக்கும். கர்ப்பிணி பெண்கள் தெளிவாக இருங்க. எப்பயுமே கர்ப்பிணி பெண்கள் பயத்தோடு இருக்கவே கூடாது. கர்ப்பிணி பெண்கள் வந்து ரொம்ப தெளிவோடு இருக்கணும். ஏன்னா நீங்கள் வந்து ஒரு வரம், ஒரு கடவுள் கொடுத்த ஒரு வரத்தை சுமக்கிறீங்க அப்படிங்கும்போது, ஒரு குழந்தை சுமக்கும்போது நீங்கள் தான் தாய் தந்தைங்கிற ஒரு ஸ்தானத்தில் கடவுளுங்கிற இடத்துல இருக்கீங்க. அப்போ அந்த குழந்தைய அற்புதமாக நீங்கள் ஆனந்தமாக பெற்றெடுக்கணும். ஸோ அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா, பனிக்குட நீர் கம்மியாக இருக்குது அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா பசலைக்கீரைன்னு இருக்குது பாருங்க, பாலைக்கீரை இல்லைங்க, பசலைக்கீரைன்னு சந்தையில் ரொம்ப ரேராக கிடைக்கும். உழவர் சந்தைகளில் நீங்கள் யாரையாவது கீரைக்காரங்கிட்ட கேளுங்க, அவங்கக்கிட்ட கேட்டால் எப்படியாவது கொண்டு வருவாங்க. ஸோ அது கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த தண்டை நீங்கள் கட் பண்ணி ஊனி வச்சாவே 1.5 மாதத்தில் கீரை வந்துடும். அது வந்து வேறு கிடையாது, தண்டை ஊனி வச்சாவே வந்துருங்க. ஸோ அதனால் அந்த பசலை கீரையை துவரம்பருப்பு நல்லெண்ணெய் நீங்கள் கடையல் செய்து காலை உணவில் வந்து பெண்கள் நீங்கள் சாப்பிடும்போது அந்த பனிக்குட நீர் வந்து சமநிலையாயிடும், எந்த பிரச்சனையுமே இருக்காது, பயந்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்து பனிக்குட நீர் இன்க்ரீஸ் ஆகணும்னு கேட்டிங்கன்னா சுரைக்காய் சாப்பிடுங்க. சுரைக்காயில் வந்து நல்லா நீர் சத்து இருக்குது, பீக்கங்காயில் நீர் சத்து இருக்குது. அதே போல் கோவக்காய், கோவக்கீரை, கோவை பழம், ஸோ இதெல்லாம் வந்து துவையல் செய்து பொரியல் செய்து கோவைக்கீரையெல்லாம் துவையல் செய்தும் சாப்பிட்லாம். நீங்கள் வந்து கோவக்காயை அது வந்து துவையல் செய்தும் சாப்பிட்லாம். குழந்தைக்கு வந்து பிறந்ததுக்கு அப்புறம் தாய்ப்பால் பிரச்சனை இருக்காது, நல்ல பால் உற்பத்தி ஆகும். ஸோ அது பால் உற்பத்தி ஆகிறதுக்காக இந்த கோவைக்கீரையும் கோவக்காய் பொரியல் சாப்பிடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து பனைக்கற்கண்டு ஒரு 3 மாதம் 4 மாதத்துக்கு அப்புறம் ஆயிடுச்சுனாவே தினமும் ஒரு 2 பனைக்கற்கண்டு ஒரு பனைக்கற்கண்டு பெண்கள் தொடர்ந்து சாப்பிடுங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நீர் சத்து இருக்கும், குழந்தைக்கு வந்து தேவையான அத்தனை சத்துக்களுமே கிடைக்கும். அதனால் பனைக்கற்கண்டு சாப்பிட்டா வந்து உடலில் இருக்கக்கூடிய தேவையில்லாத சூட்டை வந்து தணிக்கும். அடுத்து வந்து பெண்கள் பார்த்திங்கன்னா இரவு, அதாவது வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் வந்து விளக்கெண்ணெய் வந்து இடுப்பில் தேய்ச்சி வெந்நீரில் குளிக்கணும்.
அதாவது சளி பிடிச்சிருக்கிற நேரத்துலையோ, ஸோ உடம்பு சரியில்லாத நேரத்துலையோ இதை வந்து பின்பற்றாதீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த வெயில் காலம் வந்துருச்சு. இந்த வெயில் காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் காலையில் விடியற் காலையில் உணவுக்கு முன்னாடியே வந்து ஒரு 8 மணிக்கு மேலே நீங்கள் ரெண்டு பக்கமும் விழா எலும்பு இந்த ரெண்டு பக்கமும் விளக்கெண்ணெய் நல்லா அடிவயிறு பக்கம் இந்த தொப்புள் பகுதி எல்லா பக்கமும் வந்து விளக்கெண்ணெய் தேய்ச்சி மிதமான வெந்நீரில் வந்து குளிச்சுக்கோங்க. ஸோ அப்படி வந்து உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா இரவு நேரங்கள்லையாவது இரவு நேரம் உணவுக்கு முன்னாடி எண்ணெயை தேய்ச்சிட்டு குளிக்கும்போது என்ன ஆகும்னா பனிக்கூட நீர் வந்து குறையாது, குழந்தை வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கும், தலாசரமாக வயிற்றுல வந்து தலாசரமாக இருக்கும், கால் கையெல்லாம் நல்லா ஆக்டிவாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரத்தம் சீர்நிலையாக இருக்கும், மனம் ஒரு நிலையில் இருக்கும். ஸோ மனம் படபடபடன்னு ஒரு அந்த மாசமாக இருக்கிறவங்களுக்குலாம் மனசு படபடன்னு இருக்கும். ஸோ அதெல்லாம் கண்டிப்பாக இருக்காது. ஸோ இந்த மாதிரி விளக்கெண்ணெய் தேய்ச்சி நீங்கள் குளிச்சிக்கலாம். ஸோ இந்த மாதிரி முறைகளை நீங்கள் பின்பற்றும் போது வந்து உங்களுக்கு சுகப்பிரசவம் ஆகிறதுல வந்து ரொம்ப எளிமையாகிடும். அடுத்த விஷயம், குழம்புல வந்து நம்ம சமைக்கும்போது வெந்தயம் எப்பயும் சேர்த்துக்கோங்க. பருப்பு சாம்பாரில் சேர்த்தா கூட ஒரு சும்மா ஒரு 10 வெந்தயம் போட்டுக்கோங்க. ஏதாவது தேங்காய் ஆட்டி ஊற்றி குழம்பு வைக்கிறீங்கன்னா வந்து அதுலேயும் நீங்கள் வந்து <clears throat> வெந்தயம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அடுத்து சுண்டைக்காய் கிடச்சுன்னா சுண்டைக்காய் சட்னி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 5 மாதத்துக்கு பிறகு சுண்டைக்காய் சட்னியெல்லாம் நீங்கள் சாப்பிட்லாம், அதுக்கு முன்னாடி வேண்டாம். ஸோ சுண்டைக்காய் வந்து என்ன ஆகும்னா கழிவுகளை வெளியேற்றும், ரத்த உற்பத்தி அதிகமாக இருக்கும், எதிர்ப்பாற்றல் அதிகமாக இருக்கும். ஸோ அடுத்து கர்ப்பிணி பெண்கள் வந்து பனிக்குடம் வந்து நல்லா வந்து உடையாமல் இருக்கணும். 8 மாதம் குறப்பிரசவத்தில் பிறக்குது இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் வந்து இருக்கக்கூடாது, அப்படி வந்து வரக்கூடாது. அப்படிங்கிறதுனால தொடர்ந்து வாழைப்பூ அதிகாலை உணவில் வாழைப்பூ வந்து சுடு சாதத்தில் வந்து எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெய் வந்து முடிஞ்ச அளவுக்கு பெண்கள், கர்ப்பிணி பெண்கள் நல்லெண்ணெய் சாப்பிடுங்க. ஃபார்ம் ஆயில் சார்ந்த உணவுகளை தயவு செஞ்சு எடுத்துக்காதீங்க. கர்ப்பிணி பெண்கள் வந்து இந்த டீ காஃபி ஏதாவது குடிக்கிறதா இருந்துச்சுன்னா அதில் நாட்டு சர்க்கரை பயன்படுத்திக்கோங்க, வெள்ளை சர்க்கரையை விட்டுருங்க. மைதா பொருள், மைதா பரோட்டா, இந்த மாதிரி egg rice, fried rice, so இந்த பானிபூரி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கர்ப்பிணி பெண்கள் முடிந்த அளவு குழந்தை பிறக்கிற வரைக்குமாவது கண்ட்ரோலாக இருங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் தயவு செஞ்சு சாப்பிடாதீங்க. இதெல்லாம் அஜீரண கோளாறு ஏற்படுத்தும். ஸோ குழந்தைக்கு வந்து உடல் எடை குறையும், சுகப்பிரசவமாகறதெல்லாம் ரொம்ப பிரச்சனையாயிடும். ரெண்டாவது ஜீரண சக்தி உங்களுக்கு சரியாகாது, பால் உற்பத்தி எல்லாம் வந்து இது மிகப்பெரிய தடையாயிடும். ஸோ அதனால் இப்போ கர்ப்பிணி பெண்கள் வந்து சொன்ன முறைகள் எல்லாமே பின்பற்றிட்டு வாங்க. அடுத்து முக்கியமான விஷயங்க, இதை தான் நோட் பண்ணிக்கணும். கர்ப்பிணி பெண்கள் சுகப்பிரசவம் ஆகணும்னா முதல்ல அதிகாலை நேரம் பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு அட்லீஸ்ட் ஒரு 4 மணி இல்லைன்னா ஒரு 5 மணிக்காவது எந்திரிச்சு ஒரு மௌனமாக அமைதியாக பூஜை அறையில் ஒரு விளக்கேற்றி வச்சு இட்லியை கூட வந்து அமைதியாக உட்காந்து இறைவனிடம் மனதாக உங்களுக்கு எந்த பிடிச்ச கடவுள் எதாக இருந்தாலும் சரி பிரார்த்தனை வைங்க. இறைவா சுகப்பிரசவம் ஆகணும் அப்படிங்கிறத பிரார்த்தனை வச்சு மகாமந்திரம் சொல்லி அருட்பெரும் ஜோதி அபயம் சொல்லுங்க. கண்டிப்பாக எந்த பிரச்சனையும் வராது. அதுபோல் பெண்கள் வந்து முதல்ல சுகப்பிரசவம்னா வலி ஏற்படக்கூடிய மாதிரி வந்து நிறைய படங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. அப்படி இல்லைங்க, சுகப்பிரசவம்னா வலி இல்லாத பிரசவம் தாங்க சுகம். சுகம் என்றாலே இனிமையாக ஆனந்தமானது. அப்போ வந்து சுகப்பிரசவம்ங்கிறது வந்து வலி வந்து கொடுத்து வரக்கூடியது சுகப்பிரசவம் இல்லை. ஸோ அதெல்லாம் வந்து இன்றைக்கி நம்ம சினிமாவில் நிறைய பார்த்து பார்த்து அந்த எண்ணத்தை நம்மளை வந்து பதிய வச்சுட்டாங்க. ஸோ அதனால் அன்றைக்கெல்லாம் வந்து தாத்தா பாட்டி காலத்தில் கடலக்காய் பிடுங்கிட்டு இருப்பாங்க, கடலக்காய் காட்டில் குழந்தை பிறந்திருக்கும். கரும்பு பிடுங்கிட்டு இருப்பாங்க, கரும்பு காட்டில் குழந்தை பிறந்திருக்கும். அதாவது பூ பறிச்சிட்டு இருப்பாங்க, பூங்காட்டில் குழந்தை பிறந்திருக்கும். அதாவது நெல் வயல் வெளிகளில் குழந்தை பிறந்திருக்குது காட்டு வேலைகளில் செய்யும் போது. அதெல்லாம் அவங்களுக்கெல்லாம் வழியே இல்லைங்க. ஏங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய மாடு, கோழி, பூனை, நாய் எல்லாம் எப்படி மற்ற ஜீவராசிகள்லாம் எளிமையாக வந்து தன்னுடைய சந்ததியை பெற்றெடுத்துக்குது. இயற்கை வந்து இயற்கையில் பிரசவங்கிறது ஒரு எளிமையானதுன்னு சொல்லி வள்ளலார் சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்காக ரொம்ப ஃபீலிங்காக நீங்கள் வந்து இப்பயே வலிக்குமா அப்படி இப்படின்னு சென்டிமெண்ட் அந்த ஃபீலிங்ஸ்குள்ளே போகாதீங்க தயவு செஞ்சு. அதனால் என்ன ஆகும்னா, நீங்கள் குழந்தை பிறந்த மாதிரி தினமும் அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பாவனை பண்ணுங்க. தாயும் சேயும் நானும் குழந்தையும் நல்லா பிறந்து எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, குழந்தையுடைய எடை நல்லா இருக்குது, குழந்தைக்கு எல்லா எதிர்ப்பு சக்தியும் நல்லா இருக்குது, குழந்தை ஆக்டிவாக இருக்குது அப்படிங்கிறத குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியே தாய் வந்து இந்த ஒரு பாவனையில் நீங்கள் இருக்கணும். இந்த பாவனையில் வந்து ஒரு குழந்தை சுகப்பிரசவமாக பிறந்த மாதிரியும் குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்கிற மாதிரியும் முதல்ல ஃபீல் பண்ணுங்க. அதுபோல் தாய்ப்பாலும் வந்து எனக்கு நல்ல உற்பத்தி ஆகுது அப்படிங்கிற ஃபீல் பண்ணுங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஃபீல் பண்ணணும். ஸோ இந்த பாவனை இருக்கணும் எப்பயுமே. இந்த பாவனையோடு இருந்து சுகப்பிரசவம் ஆகணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு இருங்க. கண்டிப்பாக சுகப்பிரசவம் ஆகும். இந்த காணொளி வந்து கண்டிப்பாக வந்து சுகப்பிரசவம் ஆகக்கூடிய கர்ப்பிணி பெண்கள் எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அன்பு நண்பர்களே, இதெல்லாம் வந்து உங்கள் வீட்டில் எல்லார் வீட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தங்கச்சி, அக்கா, பெரியவங்க எல்லாம் இருக்காங்க. ஸோ அந்த அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் ஒரு அடுத்த சிறந்த காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம்.